ஹலோ மிஸ், மிஸ், அந்த ஸ்பேஸ்ஷிப் என்னோடது மிஸ். ஹே, உன்னோடது தானா? உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா விளையாட்டு பொருட்களை பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துட்டு வந்திருப்பா. ஹே, நாளைக்கு வைக்கிற பரீட்சையில 100 மார்க் வாங்கு, பிறகு உனக்கு இந்த பொம்மைய தாரேன். மிஸ், மிஸ், அந்த ஸ்பேஸ்ஷிப்பை கொடுத்திருக்க மிஸ், அது இருந்தா தான் உலகத்தை காப்பாத்த முடியும். ஏய், உன்னால பரீட்சையில ஒரு மார்க் கூட வாங்க முடியல, நீ உலகத்தை காப்பாத்த போறியா? ஹே, அதெல்லாம் முடியாது. நாளைக்கு பரீட்சையில 100 மார்க் வாங்கு, பிறகு இந்த பொம்மைய பத்தி பாத்துக்கலாம்.
இங்க பாரு, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. எப்படியாச்சும் 100 மார்க் எடுத்து என் ஸ்பேஸ்ஷிப்பை ஒழுங்கா மீட்டு கொடுத்துரு.
<laughs> கண்ணா, உழைப்பாளி ரஜினிய பார்த்திருப்பிய, ஆனா படிப்பாளி சுக்கிய பார்த்திருப்பீங்களா? இனி பாப்பிய. வித்தியாசமா What a Chukki is studying. அம்மா பாருங்க, ஐயா பாருங்க, ஏலியன் பாருங்க, நான் படிக்க போறேன், படிக்க போறேன், படிக்க போறேன். எட்டிய ஒரு மணி நேரமா படிக்க போறேன் படிக்க போறேன்னு தானே சொல்லிட்டு இருக்கா. சீக்கிரமா புஸ்தகத்தை திறந்து படி. தோன்றின் புகழோடு தோன்றுக, அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். ஆஹா, எல்கேஜில ஏபிசிடி கூட இப்பட்டு கஷ்டப்பட்டு படிச்சதில்ல. ஆனா முயற்சி செஞ்சிருக்கேன். நாளைக்கு கண்டிப்பா 100க்கு 100 மார்க் வாங்கிருவேன். நான் 100 மார்க் வாங்குறத யாராலையும் தடுக்க முடியாது. எட்டிய குருவி கூடு மண்டா, இப்ப எதுக்கு டீ சிறுத்தை மாஸ்க் போட்டுட்டு இருக்கா கழட்டு. ஆமா புள்ள, பார்க்கவே பயமா இருக்கு. ஏன் இந்த மாஸ்க் போட்டுட்டு இருக்கா கழட்டு. ஏமா, உங்க புள்ள இன்னைக்கு பரீட்சையில சிறுத்தை மாதிரி எழுத போறாமா? பரீட்சை எழுதிட்டு வந்தாதான் தெரியும் சிறுத்தை மாதிரி எழுதியிருக்காளா இல்ல கோழி முட்டை தான் வாங்கியிருக்காளான்னு. எட்டி வள்ளி என்னையாட்டே கிண்டல் அடிச்சு சிரிக்கா. எட்டி வள்ளி, நான் மட்டும் பரீட்சையில 100 மார்க் வாங்கின பிறகு நீ என் கட்டில்ல படுக்க கூடாது, செவுத்துல இருக்கிற பள்ளிக்கூடம் தான் படுக்கணும், சரியா? வெறித்தனமா படிச்சிருக்கேன். 100 மார்க் இல்ல, 100க்கு 110 மார்க் கூட வாங்குவேன். I am more confident.
யா சுக்கி, எக்ஸாமுக்கு படிச்சிட்டியாப்பா?
ஏது படிச்சிட்டி? ஆமா. அடியே பூமாரி, ஒட்டுமொத்த புக்கிலையும் பேஜ் நம்பரை கூட விடாம பயங்கரமா படிச்சிருக்க பட்டி. அடியே பூமாரி, விளக்கமா சொல்லணும்னா நம்ம புக்கையே மிக்ஸில அரைச்சு கரைச்சு குடிச்சிட்டேன்.
யா சுக்கி, அப்ப இந்தாப்பா.
என்னடி பூமாரி இது?
யா சுக்கி, புக்க அரைச்ச மாதிரி இந்த தேங்காயையும் மிக்ஸில அரைச்சு தாப்பா. மத்தியான தோசை கூட்டுக்கு தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிடுவோம்ப்பா.
அடியே பூமாரி, நீ சொன்ன இந்த ஜோக்க நான் பாக்கியலட்சுமி சீரியல் பாக்குறப்ப சிரிச்சுக்கிறேன்.
யா சுக்கி, பெல்ல அடிச்சிட்டாவப்பா, வாப்பா போவோம்.
<laughs> வேட்டைக்கு போற நேரம் வந்துருச்சு. இங்க பாருங்க பிள்ளைகளா, நல்லா கேட்டுக்கங்க. இதோ இதுதான் மெயின் ஷீட். இந்த மெயின் ஷீட்ல டாப் கார்னர்ல தான் உங்க பேரு, ரோல் நம்பரு, டேட் எல்லாம் எழுதணும், சரியா? Excuse me ma'am, additional sheet கொடுங்க மேம். ஏய், இன்னும் கொஸ்டின் பேப்பரே கொடுக்கல, அதுக்குள்ள அடிஷனல் ஷீட் கேக்க? <laughs> மிஸ், 10 வருஷமா முட்டை மார்க் வாங்குறதுக்கு இன்னைக்கு எல்லாமே சேர்த்து வச்சு எழுத போறேன் மிஸ். நிறைய அடிஷனல் ஷீட் வேணும், கொண்டாங்க. சரி, இந்த அப்படி. மிஸ், இந்த ஷீட் பத்தாது மிஸ், இன்னும் 10 அடிஷனல் ஷீட் கொடுங்க. 10 அடிஷனல் ஷீட்டை வச்சு என்ன கதையா எழுத போறா? <laughs> மிஸ், இது வரைக்கும் ஒரு பேப்பர்ல எழுதி முட்டை மார்க் தானே போட்டியே, இனி பாருங்க 10 பேப்பர்ல எழுதி 100 மார்க்னு போட போறியே. அதையும் பாப்போம் பாப்போம்.
யா சுக்கி, இம்புட்டு பேப்பர்லயே எழுத போறியாப்பா?
<laughs> அடியே பூபாரி, அந்த புக்கையே திரும்ப எழுத சொன்னா கூட எழுதிருவேன். அம்பிட்டு கான்பிடண்டா படிச்சிருக்கேன். I am a படிப்பாளி. படிப்பாளி இல்லாத நாடுதான் இல்லாம. ஆஹோயா அடஹேயா.
யா சுக்கி, எதுக்குப்பா இம்புட்டு இங்கு பாட்டிலு?
<laughs> அடியே பூபாரி, பரீட்சை எழுதுறப்ப இங்கு தீர்ந்து போச்சுன்னா என்ன செய்யறது? அதுக்கு தான் 10 இங்கு பாட்டில சேர்த்து வாங்கி வச்சிருக்கேன்.
யா சுக்கி, அதுக்குன்னு 10 இங்கு பாட்டிலையாப்பா எழுத போறோம்?
ஏய் சுக்கி, பேசாத. இந்த கொஸ்டின் பேப்பரை புடி. <laughs> கொண்டாங்க மிஸ், கொண்டாங்க. இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். <laughs> மிஸ், தெரியாம மாத்தி மேக்ஸ் கொஸ்டின் பேப்பர் கொடுத்திருக்கீங்க, தமிழ் கொஸ்டின் பேப்பர் கொடுங்க. ஏய், மேக்ஸ் எக்ஸாமுக்கு மேக்ஸ் கொஸ்டின் பேப்பர் தராம தமிழ் கொஸ்டின் பேப்பரா தருவாங்க?
ஆத்தே, அப்ப இன்னைக்கு மேத்ஸ் எக்ஸாமா? யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம ஒழுங்கா ஓரமா உட்கார்ந்து எழுது. 100க்கு 100 மார்க் வாங்கினாதான் உனக்கு அந்த பொம்மைய தருவேன். இல்லனா அந்த பொம்மைய மறந்துட வேண்டிதான். மிஸ், மிஸ், இருக்கு மிஸ். இன்னைக்கு தமிழ் எக்ஸாம் நினைச்சு தெரியாம தமிழ படிச்சுட்டு வந்தேன் மிஸ். தயவு செஞ்சு தமிழ் கொஸ்டின் பேப்பர் கொடுங்க மிஸ். ஏய், என்ன விளையாடுறியா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் மேத்ஸ் எக்ஸாம்னு தானே டைம் டேபிள்ல எழுதி இருந்தேன். Miss, miss, please miss, page number கூட மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கேன் மிஸ். தயவு செஞ்சு தமிழ் கொஸ்டின் பேப்பர் கொடுங்க மிஸ். கண்டிப்பா 100 மார்க் வாங்கிருவேன். தமிழ் எக்ஸாமுக்கெல்லாம் இன்னும் 3 நாள் இருக்கு. கொஸ்டின் பேப்பர்லாம் இப்ப தர முடியாது. மிஸ், என்ன மிஸ், தமிழ்நாட்டுல இருந்துட்டு தமிழ் கொஸ்டின் பேப்பர் தர மாட்டேங்கிய. Please miss, Tamil question paper கொடுங்க. ஐ அம் வெரி பாவம். ஏய், ஒழுங்கா எக்ஸாம் ஹால்ல கலாட்டா பண்ணாம கொடுத்த கொஸ்டின் பேப்பருக்கு ஆன்சர் எழுது. இல்லனா பிரின்சிபல் சார கூப்பிட்டுருவேன். சரியா போச்சு.
யா சுக்கி, ஆல் the பெஸ்ட்பா. எக்ஸாம்ல நல்லா பண்ணு.
ஆத்தி, எக்ஸாம்ல பயங்கரமா எழுத போறேன்னு 10 இக்கு டப்பா வாங்கிட்டு வந்தேன். ஆனா ஒரு வார்த்தை கூட எழுத முடியாதாட்டுக்கே. நான் மட்டும் இந்த பரீட்சையில முட்டை மார்க் வாங்கினேன்.
ஹே, இந்த உலகம் அழியறது காரணம் நீ வாங்கின இந்த முட்டை மார்க் தான்.
அம்மா, பாத்தீங்களாம்மா, சிறுத்த மாதிரி எழுத போறேன்னு இப்படி 0 மார்க் வாங்கிட்டு வந்திருக்கா. எட்டிய, இந்த முட்டை மார்க் வாங்குறதுக்கு தான் அண்ணாச்சி கடையில இருக்கிற அம்புட்டு இங்கு டப்பாவையும் வாங்குனியா? என்னை போட்டா மேக்ஸ், நான் 100 மார்க் வாங்குறது க்ளோஸ்.